ஓம் மகிஜாய் வித்மகி தண்டகஸ்தாயி தீமிகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2026 புத்தாண்டில் இந்த 2026 வருஷத்துல இதை தொட்டால் பொண்ணாகும் மூன்று விஷயங்கள் இருக்குது. இந்த ஒரு காரியத்துல, இந்த ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா 100% வெற்றியோ 200% லாபமோ கண்டிப்பா கிடைக்கும். தொட்ட காரியம் பொண்ணாகும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல மிக முக்கியமா இரண்டு விஷயம் இருக்குதுங்க. அந்த ஒரு காரியத்துல நீங்க தொட்டுட்டீங்கன்னா உடலும் மனமும் புண்ணாகும். அப்படிப்பட்ட விஷயங்களை பத்தி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே 2026 வருடத்தினுடைய விரிவான விளக்கமான புத்தாண்டு பலனை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜகணபதி அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2026 வருடம் உங்களுக்கான வருடங்க. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய முயற்சிகள், பல விஷயங்கள் வெற்றி பெறும். காரணம், உங்களுடைய நட்சத்திரமான ராகு பகவான் தன்னுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல முழுமையா பயணிக்க போறாரு இந்த 2026 முழுவதும். சரிங்களா? சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. நீங்க எடுக்கிற முயற்சிக்கு உழைப்புக்கு உங்களுடைய மனமும் உடலும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதை தீர்மானிக்கக்கூடியது உங்களுடைய நட்சத்திராதிபதி தான். நட்சத்திராதிபதி ஜென்மத்தில் இருக்கிறதுனால உடலும் மனமும் தெளிவா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டில் மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது உங்களுடைய ராசிநாதன், பணம் வந்தா பத்தும் பறந்து போகும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண வரவு விஷயத்துல குறைவு இருக்காது. விரைய செலவுகள், கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு இந்த 2026. சரி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு மூன்று விஷயம் தொட்டால் பொண்ணாகும், ஒரு இரண்டு விஷயம் கண்டிப்பா தொடவே கூடாது. அப்படி நீங்க தொட்டுட்டீங்கன்னா உங்க உடலும் மனமும் புண்ணா போகும். அப்படிப்பட்ட விஷயத்துல முதல்ல நெகட்டிவான பலன்களை நம்ம பத்தி பார்த்துருவோம். ஸோ அதுக்கடுத்து லாஸ்ட்ல உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை பத்தி பார்த்துருவோம். முதல்ல இதை செய்யவே கூடாது, இந்த ஒரு காரியத்துல இறங்கவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது, சர்ப கிரகங்களுடைய பிடியில் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குறிப்பா திருமண வாழ்க்கையில் எந்த விதமான முயற்சியும் நீங்க பண்ணிட வேண்டாம். அதாவது பிரிந்த கணவன் மனைவி நம்ம விவாகரத்து கேஸ் போயிடுவோம், நம்ம பிரிஞ்சிருவோம் அப்படின்னு முடிவெடுத்துற வேண்டாம். அந்த ஒரு முடிவுக்கு நீங்க போயிட வேண்டாம். காலம் உங்களுக்கு சரியான ஒரு காயத்துக்குண்டான மருந்தாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. திருமண வாழ்க்கையில பிரிவதற்கோ அதிரடியான முடிவுகளோ நீங்க எடுத்துட வேண்டாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி போங்க. உங்க வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில அக்கறை கவனம் தேவை. ஸோ இதே போலதான் கண்டிப்பா திருமண வாழ்க்கையில காதல் திருமணம் அல்லது சொந்தத்துல திருமணம் முடிக்கும் போது கூடுதல் கவனம் அக்கறை தேவை. சரிங்களா? ஸோ எக்காரணத்தை கொண்டும் திருமண வாழ்க்கையில விவாகரத்து, கோர்ட்டு கேஸ், வழக்குன்னு போயிட வேண்டாம். போனால் நேரம் விரயம் மற்றும் உங்களுடைய உடல் ரொம்ப பலவீனம் அடையும், மனமும் ரொம்ப புண்ணாகும். ஓகேங்களா? அதே போல உங்க வாழ்க்கை துணைட்ட நம்ம புரிய வச்சிடலாம், நம்ம பேசி சமாளிச்சிடலாம், அந்த தப்பு கணக்கு போட்டுறாதீங்க.
பேசினாலும் எவ்வளவு பேசி புரிய வச்சாலும் இந்த 2026 உங்க வாழ்க்கை துணை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள்ட்ட உங்களை புரிய வைக்கவே முடியாது. சரிங்களா? பேசி பயனில்லை. அப்போ என்ன பண்ணலாம்? கொஞ்ச நேரத்துக்கு வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் காலகட்டத்தை தள்ளி போடலாம். இந்த 2026 இந்த விஷயத்துல கொஞ்சம் விலகி இருப்பது உங்களுக்கு நல்லது. நீங்க உங்களை நல்லவன்னு காட்டிக்க முயற்சி பண்ணுனீங்கன்னா அது வீண் தான். ஸோ அவர்கள் பண்ண தப்பை சுட்டி காட்டினாலும் உங்களுக்கு அதுல பிரச்சனை தான். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணலாம்? உறவுகளிடம் வாய் வார்த்தைகளால் இருக்கக்கூடிய பிரச்சனையை தவிர்த்துருங்க. பேசி சொல்லி புரிய வைக்கவே முடியாது இந்த 2026. பேசி தீர்க்க முடியாது இந்த பிரச்சனைகளை. சரிங்களா? ஸோ திருமண வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை தவிர நீங்கள் பண்ணிட வேண்டாம். அடுத்தபடியா ரெண்டாவது ஒரு விஷயம் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றேங்க அப்படின்றவங்க, மேலும் வேலை விஷயத்தை நான் ஒரு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றவங்க யாரையும் போய் பணம் காசு கொடுக்கறது அல்லது இருக்கிற வேலையை விட்டுறது அப்படின்ற முயற்சியில் ஈடுபட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் வெளிநாடு நான் வேலைக்கு ட்ரை பண்றேங்க அப்படின்றவங்களோ அதீத பணத்தை யார்ட்டையும் கொடுத்து நம்பி ஏமாந்துட வேண்டாம். ஸோ அதனால பண இழப்போ அல்லது உங்களுடைய மனவேதனைகளை அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ மேலும் தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்ககிட்ட கவனத்தோட கூட அவங்க பிரச்சனை தலையிற்ற வேண்டாம். உங்களுடைய முதலாளிகள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தராமல் போகலாம். அவங்கள நேரடியாக பகச்சிக்காதீங்க. ஸோ இந்த விஷயத்த தவிர்த்துருங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால இருக்கட்டும், இந்த வருஷம் போகட்டும், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனநிலைக்கு தான் நீங்கள் போகணும். ஓகேங்களா? இந்த இரண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்க. மூன்று விஷயம் தொட்டால் பொண்ணாகும். அது என்னங்க? கண்டிப்பாக இருக்குதுங்க. கெட்டது எப்படி நடக்குமோ அதே போல நல்லதும் வாண்டடா உங்களுக்கு நடக்கும் இந்த 2026. அதுவும் கும்பராசி சதய நட்சத்திரக்காரங்களுக்கு மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக வெளிப்படக்கூடிய வருடமாக இது இருக்கும். மார்க்கெட்டிங், business, வியாபாரம், தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். பல வேலை பல தொழில் பார்க்கக்கூடிய யோகமான வருடமாக இந்த 2026 வருடம் இருக்கும். புதிய ஒரு வேலையோ புதிய ஒரு தொழிலோ, வேலையை விட தொழிலுக்கு யோகம் இருக்குங்க. ஸோ சின்ன ஒரு வியாபாரம் இருந்தாலும் பெரிய ஒரு லாபங்கள் நீங்க பார்க்க முடியும் இந்த 2026. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், வியாபாரம், பொருள் விற்பனை, நான் பொருள் தயாரிப்பை சொல்லலை, மேனுஃபேக்சரிங்கை சொல்லலை, விற்பனையை நான் சொல்றேன். விற்பனை சம்பந்தப்பட்ட பொருள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு பெரிதளவு லாபங்கள் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியா இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, அல்லது sontha veedu கட்டணும் இல்லை sontha veedu வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, வீட்டை மாற்றணும், நான் ஊரை மாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான வருடங்க. இடம் மாறி போனால் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் கொஞ்சம் குறையும், மறையுங்க. தாராளமாக புதுசாக ஒரு வீடு கட்டி புதுசாக ஒரு இன்னொரு வீட்டுக்கு குடி போகிறது, வீட்டை மாற்றுறது, வெளியூருக்கு போகிறது, வேற ஒரு ஊருக்கு டோட்டலாக மாறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இடமாற்றம் பயணம் கண்டிப்பாக இருக்கும். டிராவல் கண்டிப்பாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வருடம்ங்க இந்த வருடம். ஸோ அதெல்லாமே நீங்கள் அதில் வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் நல்லபடியாக இருக்கும். ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து போக்குவரத்து துறையிலேருந்து நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, சூப்பராக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் வெற்றியும் லாபமும் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதே போல் மாமியார் வீட்டு வழிகளையும் சில லாபங்கள், சில பண வரவுகள் உங்களுக்கு இருக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனை தீரக்கூடிய வருடம்.
அப்போ வீடு முதல் மாமியார் வீடு வரை ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஒரு சொத்தை விற்று புதிய சொத்து வாங்க போறீங்களா, இந்த 2026 சாதகமாக இருக்கும். அதனால ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு பொருளை விற்று இன்னொரு பொருள் வாங்குறீங்களா, லாபம் உண்டு. ஓகேங்களா? இந்த 2026 வீடு மனை வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த ஓனுக்காக நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, நல்லபடியாக இருக்கும். அதில் ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அதுலேருந்து மாற்று கருத்து இல்லை. மேலும் பெண்களுக்கு மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய வருடமாக இந்த 2026 வருஷம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது மாமியார் வீட்டு சைடுல உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் இந்த 2026 தானாக அது முடிவுக்கு வரும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் என்னென்னு கண்காணித்து கொண்டிருந்தால் மட்டும் போதும். ஸோ நீங்கள் வெளியிலிருந்து அந்த பேச்சுவார்த்தைகளை முடிக்கக்கூடிய பிரச்சனைகள் முடியும். கோர்ட்டு கேஸுன்னு போகாமல் அது போயிருந்தாலும் அது வெளியில சில வார்த்தைகளை வச்சு சில ஆட்களை வச்சு பேசி சுமூகமாக முடிச்சுக்கிற அளவுக்கு அந்த வழக்கினுடைய முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை உங்களால் முடிச்சுக்க முடியும் இந்த 2026. மேலும் பயணங்கள்னால நிறைய பலன் இருக்குதுங்க. நிறைய டிராவல் பண்ண வேண்டிய அமைப்பு இந்த 2026 உங்களுக்கு ஏற்படும். ஒரு பிஸ்னஸ்க்காக அல்லது வேறு எதுவும் வேலை ரீதியான முறையில் பயணம் இருக்கும், ஒரு இடமாற்றம் இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக சொல்லக்கூடியது குடும்பத்தினுடைய சொத்து பங்குகள், குடும்பத்தினுடைய பாக பிரிவினைகள் போன்றவை எழுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது வாண்டடாக நடக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் முயற்சி பண்ணாலும் அது சக்ஸஸில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? நான் ஏற்கனவே முதல்ல சொன்னேன், இந்த 7 கேது இருக்கனால புதிய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்தில் கோர்ட்டு கேஸ்னு போயிடக்கூடாதுன்னு. அதே நேரத்தில் அதை பேச்சுவார்த்தைகளாக பேசி சும்மா பிரிச்சுக்கிறது நல்லது. அது வாண்டடாக இருந்தால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மேலும் மிக முக்கியமாக இந்த வேலை ரீதியான ஒரு மாற்றத்தை செய்வதை விட தொழில் ரீதியான மாற்றம், நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, தொழில் சைடு business கொண்டு ஆள் வர்றாங்க, தாராளமாக அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே போல் வேறு மொழி பேசக்கூடியவர்கள், வேறு இனத்தவருடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். அந்த பழக்க வழக்கங்கள் இந்த 2026 பயன்படுத்திங்க. விவசாயம், கல்குவாரி, கிரேனைட்டு, மறைமுகமான வழிகளில் பண வரவுகள், அரசியல் செல்வாக்கு மூலமாக பணவரவுகள், ட்ரேடிங், கிரிப்டோ கரன்சி போன்றவற்றை மூலமாக பணவரவுகள் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. இந்த 2026 லாட்டரி டிக்கெட் அடிக்குமா? கிடைக்கும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா ஜென்மத்தில் நட்சத்திராதிபன் ராகுவான் பயணிக்கிறாரு, அதிரடியான லாபங்களை கொடுக்கும். அப்போ ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து சில காரியங்கள் நீங்க பண்றீங்களா, அந்த 2026 தாராளமாக பண்ணலாம், அதில் லாபம் உண்டு. ஆனால் உங்களை மட்டும் நீங்க நம்பி பண்ணணும். கூட்டு தொழில் ஆகாது. மற்றவங்களை நம்பி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, சத்தியமா ஆகாது. சரிங்களா? ஏன்னா உங்க ராசியில rahu இருக்கிறாரு, 7ல ketu இருக்கிறாரு. பார்ட்னர்ஷிப்போ மற்ற உறவுகளை நம்பியோ நண்பர்களை நம்பியோ அல்லது உங்களுடைய அதிகாரிகள் அல்லது உங்களுடைய முதலாளிகள் நம்பியோ எதிர்பார்த்தோ சில காரியத்தில் இறங்குறீங்கன்னா அதுல சக்சஸ் உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? உங்களை மட்டும் நம்பி நீங்கள் முழுசாக இறங்க 100% வெற்றி கிடைக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஸோ மேலும் இந்த 2026 வருடத்தில் சதய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை நிலமாக அசையாத சொத்துக்களாக வாங்கி போட்டுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. நான் முதல்ல சொன்ன மாதிரி பேசி சில பிரச்சனைகளை முடிக்கவே முடிக்க முடியாது.
அதனால அதாவது பேசி புரிய வைக்க முடியாது. யாரால சொல்றேன், உங்க வாழ்க்கை உறவுகளை நான் சொல்றேன், சரிங்களா? ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ சரி ஓகே அப்படின்னு அதை ஏற்றுக்கிட்டு, ஓகே இப்போ என்ன தேவை, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ற மாதிரி 2026ஆம் வருடம் இல்லற வாழ்க்கைக்கு பெரிதளவு நன்மை செய்யலை, ஆனால் தொழிலுக்கும் வேலைக்கும் வருமானத்திற்கும் யோகத்தை கொடுக்குது. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வருமானத்தை ஈட்டுங்க, வாழ்க்கைக்கு தேவையான சொத்தை சேர்த்து வைங்க, உங்களுடைய சந்ததியிற்கு வம்சத்திற்கு தேவையான விஷயத்தை இப்போ இந்த 2026 பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? ஸோ நல்லது, நாம் இன்று கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ண, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் நீங்க கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.